Praise Lord. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற இந்த நிகழ்ச்சியில ஆஹ் இன்றைக்கு தேவன் ஆஹ் உங்களோடு கூட பேசுகிற வசனத்தை சொல்வதற்கு முன்பாக ஒரு உதாரணத்தை சொல்லி நான் ஆரம்பிக்க விரும்புகிறேன். இப்ப பிளைட்டை இயக்கக்கூடிய பைலட்டோ, ட்ரெயினை இயக்கக்கூடிய லோக்கோ பைலட்டா இருந்தாலும் சரி, ஷிப்பை இயக்கக்கூடிய அது ஒரு கேப்டனா இருந்தாலும் சரி, இல்ல பஸ் டிரைவரா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நல்ல ஒரு பயிற்சி தேவைப்படுகிறது இல்லையா? அந்த பயிற்சி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு நம்மளுடைய அரசாங்கம் அந்த லைசன்ஸ் கொடுத்து அவர்களை அந்த பொறுப்புல அவங்க நியமிப்பாங்க. அது போல இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு குடும்பத்திடம் இருந்து என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறாரு? யாராவது ஒரு நபர் கரெக்டா அந்த குடும்பத்தை இயேசுவுக்குள்ளாய் இயக்க வேண்டும் என்று சொல்லி அவரு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு நபரை தேடுகிறார். அப்ப எந்த குவாலிபிகேஷன் அவர் எதிர்பார்க்கிறார், எந்த லைசன்ஸ கொடுக்க விரும்புகிறார், எந்த எந்த குவாலிபிகேஷன் இருந்தா அவர்களுக்கு லைசன்ஸ் கொடுக்க விரும்புகிறார் அந்த குடும்பத்தை இயக்கக்கூடிய பொறுப்பை என்று சொன்னால், அந்த நபர் முதலாவது இயேசு என்று எல்லா விதத்திலும் இயேசுவை முன்னிறுத்த வேண்டும். இரண்டாவது உலக காரியங்கள் எல்லாவற்றையும் இரண்டாவதாய் வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட நபர் தான் அந்த குடும்பம் முழுவதுமாய் பாதுகாப்பாகவும் சமாதானமாகவும் எல்லா விதமான நன்மைகளையும் அந்த குடும்பத்துக்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்கு அந்த அத்தனை நபர்களையும் இயேசுவின் மீது அந்த கட்டி, அதாவது இயேசு கண்மலையாகிய இயேசுவின் மீது ஒவ்வொரு நபரையும் அவர்கள் அழகா இயக்கி கொண்டு சென்றால் அந்த குடும்பம் முழுவதுமாகவே சந்தோஷமும் சமாதானமும் எல்லா நன்மைகளாலும் அந்த குடும்பம் நிரப்பப்படும். சரி, இன்றைக்கு இயேசு உங்களிடம் கேட்கிற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? உங்க குடும்பத்துல யாரு கேப்டனா இருக்கீங்க? இயேசுவின் கேப்டனா யார் இருக்கீங்க? யார் இயேசுவின் பைலட்டா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. Hallelujah. God bless you.